வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். டெஸ்ட் cricket போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு சீனியரோட இடத்த வந்து டோட்டலாக வந்து காலி பண்ணியிருக்காரு subhman gill. டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் வந்து புஜாரா பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் டிராவிட்டுக்கு பிறகு வந்து பவுலர்ஸோடைய பொறுமையை வந்து சோதிக்கிற அளவுக்கு நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்துறதுல ரொம்பவே வல்லவராக வந்து இருந்தார். ஆனால் வந்து அவருடைய நிதானமான ஆட்டம் சில நேரங்களில் இந்திய அணிக்கு வந்து எதிராக கூட வந்து இருந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா புஜாரா ஃபார்ம் அவுட்டில் வந்து இருந்தார். அந்த சமயத்தில் அவர் வந்து டெஸ்ட் cricket லேருந்து அவர் வந்து நீக்குனாங்க. அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா துவக்க வீரராக களமிறங்கி ஆடிட்டு வந்த subhman gill வந்து டெஸ்ட் cricket டில் மூணாவது வரிசை பேட்ஸ்மேனாக வந்து தேர்வு பண்ணி அவர் வந்து ஆட வச்சாங்க. ஆரம்பத்தில் ஒரு சில போட்டியில் நல்லா ஆடி ஹாஃப் செஞ்சுரி செஞ்சுரி இதெல்லாம் வந்து கில் வந்து அடித்தார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மியான ரன்னுக்கே வந்து விக்கெட்டை பறி கொடுக்க ஆரம்பித்தார். இந்த இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் எடுத்துக்கிட்டோம்னா முதல் மூணு இன்னிங் இன்னிங்ஸில் அரை சதம் அடிக்க முடியாமல் ரொம்பவே திணறினார் subhman gill. ஆனால் ரெண்டாவது டெஸ்ட் போட்டி ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து சதம் அடித்து அவருடைய ஃபார்மை வந்து திரும்ப நிரூபிச்சிருக்காரு. இது வந்து டெஸ்ட் cricket டில் அவருக்கு வந்து மூணாவது சதம். இந்த ரெண்டாவது சதம் அடித்த பிறகு ஒரு பதிமூணு இன்னிங்ஸ் எடுத்துக்கிட்டார் அடுத்த சதத்தை வந்து அடிப்பதற்கு. இருந்தாலும் தொடர்ந்து வந்து கில்லுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து ரோஹித் வந்து சப்போர்ட் பண்ணார். இப்போ இதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு வருஷத்துக்கு கில்லு செஞ்சுரியே அடிக்கலை அப்படின்னாலுமே கூட தொடர்ந்து அவரை தான் வச்சுக்க போகிறாங்க, அவர் தூக்க போகிறது கிடையாது. ரோஹித் பார்த்தீங்கன்னா கில்லு சதம் அடித்த பிறகு இனிமேல் க தொடர்ந்து நீ தான் வந்து மூணாவது இடத்துல வந்து ஆட போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வாக்குறுதியும் வந்து கொடுத்துட்டாரு. இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல ஆடக்கூடிய புஜாராவோட இடம் வந்து காலி. அதே மாதிரி கில்லு சொதப்பனா ரஹானேவுக்கு ஒரு சான்ஸ் இருந்துச்சு, அதுவும் காலி. அதே மாதிரி இஷான் கிஷன் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான அவரும் வந்து டெஸ்ட்டில் வந்து கில்லை விட நல்லா ஆடுவார்னு வந்து சொல்லலாம். இருந்தாலும் இப்போ கில் நாலு செஞ்சுரி போட்டதுனால இஷான் கிஷானுக்கு இனிமேல் வாய்ப்பு கிடைக்க போகிறது கிடையாது. அப்போ கில்லுனால மூணு பேருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சிக்கல் உண்டாயிருக்கு. நன்றி.